முடக்கத்தான் கீரை சூப்பு. இந்த சூப்பு பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதே சமயம் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, யாருக்கெல்லாம் பாவக்காய் சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டு பிடிக்குமோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சூப்போட டேஸ்ட்டுமே பிடிக்கும். ஏன்னா இதில் ஒரு சிறு துளி கசப்பு இருக்காதான் செய்யுது. மாத்திரை மருந்துன்னு போட்டு முழுங்காமல் இந்த கசப்பெல்லாம் பார்க்காம வாரத்தில் ஒரு நாளாவது இந்த சூப்பை வச்சு சாப்பிட்டோன்னா மூட்டு வலியெலாம் இருக்காது, சுகரும் இருக்காது. அதே சமயம் ரொம்பவும் மருத்துவ குணமும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முடக்கத்தான் கீரை நல்லா ஒரு கைப்பிடி அளவு கழுவி எடுத்துக்கிட்டு 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா தளபலா தளபலான்னு கொதிக்கட்டும். நல்லா இந்த அளவு கொதித்ததும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டுக்கிட்டு ஒரு தக்காளி பழமும் போட்டுக்கிட்டு உப்பும் போட்டுக்கிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளியோடவே மிளகு, சீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு நான் அரைச்சி வச்சுருந்தேன். அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் போட மறந்துட்டேன். கடைசியாக கொதி வரும்போது நான் போட்டுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் தக்காளி போடும்போதே வதக்கி விட்டுட்டு போடுங்க, சூப்பராக இருக்கும். முடக்கத்தான் கீரையை வடிகட்டி இந்த தக்காளி பழத்தோடு போட்டுக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையும் போட்டு தளபலா தளபலான்னு கொதிச்சதும் இறக்குனா கம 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 கமன்னு வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.